இது நான் இப்போ மறுபடியும் அக்கா வணக்கம் சரவண விவசாயி இரண்டாவது சேனல். ஓ பாடுறா, எங்களுக்கு முதல் சேனலே திக்கு தடுமாது, நீங்கள் ரெண்டாவது சேனலா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் தம்பி. சூப்பர். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் நான் என்னன்னு தெரியலையே உங்கள் சேனல். சரி, எனக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விடுங்க சரியா? நான் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். உள்ளூர் விவசாயி சேனல் அக்கா எனக்கு சரவண விவசாயி இரண்டாவது சேனல். ஓகேப்பா ஓகேப்பா, சூப்பர்ப்பா. சாப்பிட்டீங்களா எல்லாருமே? இந்த சேனல் சப்போர்ட் சப்ஸ்கிரைபர் மீ. அப்படி ஆமாம், நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன் தம்பி. உங்கள் சேனல் யூடியூப்பில் வந்தாலே நான் பார்த்துருப்பேனே. சரி, நான் போய் பார்க்குறேன் இன்னொரு. எதுக்கும் எனக்கு லிங்க் அனுப்பிச்சி விடுங்க வாட்ஸ்அப். ஓகேவா தம்பி? இதில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டீங்களாப்பா? தமிழ் பழனிசாமி சார், அதுக்கப்புறம் சரவண தம்பி, ராஜசேகர், பார்த்தி போயிட்டாப்புல, கௌதம், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவ்வளோதான். வந்தால் எல்லாம் கும்பலாக வருவீங்க மெசேஜ் போட்டுட்டு, அப்புறம் ஒருத்தர் கூட இருக்க மாட்டேங்க. பாப்பா தலையே வலிக்குது எனக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா போதும், இதில் என்ன இருக்குது? அப்படியா? ஓகே சூப்பர், நான் போய் பார்க்குறேன் சரியா? ஓகே ஓகே தம்பி, கண்டிப்பாக கண்டிப்பாக நான் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுறேன். தேங்க்யூப்பா. சாப்பிட்டீங்களா சரவணன் தம்பி? எப்போ கல்யாண சாப்பாடு போட போகிறீங்க அக்காவுக்கு? உள்ளூர் விவசாயி என்ன சாப்பாடு? மாலை வணக்கம். அதுதான்ப்பா காரக்குழம்பு, சுரக்காய் கூட்டு. ஓ ரெண்டு நாள் தான். அப்போ நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டேன்ப்பா, தெரியல எனக்கு. ஓகே ஓகே சூப்பர்ப்பா. வேற யார் இருக்கா லைனில்? யாருமே இருக்க மாட்டீங்களா? எல்லாரும் ஓடிட்டீங்க. சாப்பிட்டீங்களா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க நீங்களாச்சும் சொல்லுங்க. பதினஞ்சு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்களா? வாழ்த்துக்கள் தம்பிக்கு. வந்துடுவாங்க விடுங்க, அதுலயே அடிச்சு தூக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாமே இதில் வந்துடுவாங்க. இட்லி சாம்பார் அவரை கொட்டை குழம்பு. ஓ, மதியமும் அதான் சாப்பிட்டீங்களா? சரி, ஏதோ ஒன்று பசிக்கு, அவ்வளோதான். நம்மளாம் ஐ ஃபேமிலியா என்ன, கரெக்டாக காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, மறுபடியும் நைட்டுக்கு டிஃபன். எது கிடைக்குதோ அது சாப்பிட்றோம், அவ்வளோதான். கடவுள் அதுக்கே நமக்கு என்ன சொல்கிறது, அதுவே கடைசி வரல கிடைச்சா போதும். நன்றி, thank you. சரிப்பா, அக்காவுக்கு எதுக்கு நன்றி சொல்கிறீங்க? இதில் என்ன இருக்குது? அக்கா நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுக்கானா பண்ணிட்டு போகிறேன். நாற்பதாயிரம் ரூபாய் மொபைல். ஐயோ பர்றா, ஆ கரெக்டா? நாற்பதாயிரம் ரூபாய் மொபைல் தானா? சூப்பர். ஐயோ செமையாக இருக்குமேப்பா. ஆ சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். உங்கள் முதல் சேனலை எடுத்து போடுங்க மொபைலில், பார்க்குறோம் நாங்கள். இன்னொருத்தர் யாரோ இருக்குங்க, யாருன்னு தெரில. யாராச்சும் ஒருத்தர் சைலண்ட் வாட்சிங் கில்லராக தான் இருக்கீங்க. ஓகே, thank you. சரி போடுங்க. சரியா, உங்கள் மொபைலை நாங்கள் பார்க்குறோம். நாங்களாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் மொபைலை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோமே. அக்காவுக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். நிறைய சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு நிறைய நிறையெல்லாம் வேணாப்பா, ஏதோ ஒரு அளவுக்கு வந்தால் போதும். என்ன சூப்பர் சூப்பர். எஸ், ஆமாம், எதுக்கோ சூப்பர் சொல்கிறீங்க. சரி, thank you தம்பி. என்ன அப்படி ஒரு இது? த்ரீ மெம்பர்ஸ் இருக்கீங்க உன்னோட சேர்த்து, உங்களோட சேர்த்து. யாருன்னு தெரியல.